பச்சை மயில் வாகனனே வா என் இச்செயல்ல முன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே பச்சை மயில் வாகனனே வா என் இச்செயல்ல முன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லை கொச்சையே கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் என் சர்ச்சை எல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் என் சர்ச்சை எல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா நெஞ்சம்மாதில் கோவில் அமைத்தேன் அங்கே நேர்மை என்னும் தீபம் வைத்தேன் செஞ்சிழம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவல் கோடி மயில் வீரா நெஞ்சம்மாதில் கோவில் அமைத்தேன் கொஞ்சம் வேளா முருகா சேவல் கோடி மயில் வீரா வெள்ளம் அது பள்ளம் தண்ணிலே பாயும் போல் உள்ளம் உள்ளே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்த கள்ளம் எல்லாம் கரைந்ததப்பா வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தன்மை புகுந்து விட்டாய் எந்த கள்ளம் எல்லாம் கரைந்ததப்பா ஆறுபடி வீடுடையா எனக்கு அறுதலை தரும் தேவா நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே நிறைந்தவனேபடி வீடுடையா எனக்கு வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் சண்முகனே நீ அலையாமணம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் நண்பர் அனந்த கோடி நமஸ்காரம் பச்சை மயில் வாகனே சிவபால சுப்பிரமணியனே வா என் இச்சை எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா ¡Gracias! Un...